வாழ்த்துரை. நம் மதுரை மேலூர் அருகே உலகநாதபுரத்தில் பிறந்தவராய், ஊர் போற்றும் உத்தமராய், அகிலம் போற்றும் தமிழுக்கு அயராது தொண்டு செய்பவர். தல் சலிக்காத பயணம், அயராத உழைப்பு, தளராத ஊக்கம் இவைதான் நம் ஐயாவின் அடையாளம். ஆம், மேலூர் அருகே தோன்றினாலும் மேன்மையாய் பதிப்பகம் ஒன்றை கோவையிலே நடத்தி வரும் கொங்கு மண்டலத்தின் நாயகர் இவர். கோவை விஜயா பதிப்பகம் உரிமையாளர் ஆசிரியர் மு வேலாயுதம் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குமரகுருபரருக்கு ஆசி வழங்கி பல திருவிழாக்கள் செய்த அம்மன் மீனாட்சி அம்மனுக்கு அருகில் இந்த விழா இன்பவள்ளியினுடைய இந்த வைகாசி பத்தொன்பது அறிமுக விழா நடைபெறுவது ரொம்ப பெரும் பேர். அப்புறம் வாழ்த்துறைன்னு சொன்னாங்க. வாழ்த்துறைன்னு எப்படி சொல்கிறது? வாழ்த்துறை பெரிய சான்றோர்கள் நீங்கள்லாம். கொள்ளந்தரவில் வந்து ஊசி வைக்கிறதுக்கு சாதாரண ஒரு பாமர வாசகன் நான், அவ்வளோதான். உங்களுக்கு முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த அளவுகோலும் பேராசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள் எல்லாம் இருக்காங்க. எந்த அளவுகோலும் விமர்சன அளவுகோல் என்னிடம் கிடையாது. புத்தகத்தை பற்றி ரோஜா, வள்ளிக்கண்ணு நாகராஜன், எம்சிஎன் எல்லாரும் பேசுவாங்க, விரிவாக பேசுவாங்க. நான் உள்ளே போனால் வெளியே வர முடியாது. ஒரு நாள் பூரா பேசிகிட்டே இருப்பேன். சிவராத்திரி அன்றைக்கி ஒரு சிவராத்திரி கொடுத்தா அந்த புத்தகத்தை வரிக்கு வரி அறநூற்றி முப்பது பக்கம். அது அறநூற்றி முப்பது பக்கத்தில் நாலு வரியை கூட நீங்கள் அது உபயோகம் இல்லை என்று தள்ள முடியாது. இந்த அறநூற்றி முப்பது பக்கத்தையும் நீ எந்த நாலு வரி எடுத்து பார்த்தா அதுக்குள்ளே நாலு வரிக்குள்ளே ஒரு வரலாறு இருக்குது. ஏன் இதை கொண்டாட வேண்டும்? இந்த புத்தகத்தை ஏன் கொண்டாட வேண்டும்? எத்தனையோ புத்தகங்கள் வந்திருக்கிறது. நகரத்தார்கள் இல்லாத அறிஞர்களா, இல்லாத பெருமக்களா நினச்சி பாருங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, தமிழ்கடல் தமிழ்கடல் ராயசோ பண்டிதமணி எவ்வளவு பேர் நம்ம சொல்லலாம். வாசுப்ப மாணிக்கம் ஐயா, தமிழர்னல், பல அறிஞர்கள், தமிழறிஞர்கள், எண்ணற்ற அறிஞர்கள் மொழிக்கும் சைவத்துக்கும் பெரும் பங்கு நகரத்தார் பங்களிப்பு, சாதாரண பங்களிப்பு இல்லை. சரி, இந்த படைப்பிலக்கியம், அதை வந்து புனை இலக்கியம் என்று சொல்வார். இந்த புனை இலக்கியத்திற்கு யார் என்ன செய்திருக்கிறார், இதுவரை யார் என்ன செய்திருக்கிறார்கள், அதை பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் நெருடுது.
நீங்கள் ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி, விஆர்எம் செட்டியார் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆத்தக்குடி ஆறுமுகத்தினுடைய மாமனாருக்கு அப்பாச்சி விஆர்எம் செட்டியார். அந்த காலத்தில் தாகூருடைய கீதாஞ்சலியை தமிழில் மொழிபெயர்த்து அவர் வெளியிட்டிருக்கார். அவர் ஒரு சிறுகதை தொகுப்பு வந்திருக்கு. அதில் ஒரு வான்மயில் அப்படிங்கிற ஒரு கதையை ஜெயகாந்தன் விஆர்எம் செட்டியார் எழுதிய இந்த வான்மயில் கதை எனக்கு பிடித்ததுன்னு ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. அந்த புத்தகம் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். ஜெயகாந்தன் பிடித்த அந்த பத்து புத்தகத்தில் இந்த விஆர்எம் செட்டியார் ஜெயகாந்தன் குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் அந்த கதை எங்கே இருக்குன்னு கிடைக்கல கிடைக்கல. இப்படி விஆர்எம் செட்டியாருக்கு வரலாறு புனை இலக்கியத்தில். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்களையெல்லாம் என்னுடைய வயசு இப்போ எண்பத்தஞ்சு வயசுன்னா எங்கள் வயசு என்ன கீழே உள்ள எல்லாத்தையும் படிக்க வச்சது தமிழ்வாணன் தான். நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா இவ்வளவு வாசகர்கள் இல்லாங்க, இவ்வளோ பேர் உருவாகிருக்கோம்னா தமிழ்வாணன் இல்லாமல் அம்புலி மாமா இல்லாமல் எப்படி ஒரு கோனார் நோட்ஸு படிக்காமல் ஒரு பட்டதாரி உருவாக முடியாதோ அந்த மாதிரி இப்போ இப்போ இருக்கிற இலக்கிய வாசகர்கள் அனைவரும் வந்து தமிழ்வாணன், சங்கர்லால், கத்தரிக்காய் மாணிக்கம் படித்தவங்க தான். அவ்வளோ புத்தகம் படித்து அவர் எல்லாம் படிக்க வச்சார். சரி, அவர் அப்படி வச்சுருங்க. அப்புறம் படைப்பு இலக்கியத்துக்கு வந்தால் நம்ம எஸ்விஆர் சுப்பையா சிறுகதைகள் எழுதுகிறார். நீ எல்லாம் படிச்சிருக்கீங்க பத்திரிகைகள், நல்ல கதைகள் எழுதுகிறார். வா தேனப்பன் கதைகள் எழுதியிருக்கார், சிறுகதைகள் எழுதியிருக்கார். நாவல்னு பார்த்தா எஸ்ஏபி, நான்லாம் ரொம்ப அவருடைய காதலன் தீவினிலே நீ நிறைய புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கார் எஸ்ஏபி. அவரும் இந்த வாசிப்பில் முக்கியத்துவம் கொடுத்தது எஸ்ஏபி தான். எனக்கும் அவருக்கு அவருக்கு ஏன் என்ன பிரியம், வாய்ப்பு கிடைத்த பொழுதுதான் இதை வந்து நீங்கள் அன்பு கூர்ந்து யாருமே இதை இவனுடைய சுயபிராணமாக இந்த ஒளி வாங்கியை பயன்படுத்துகிறான் என்று எண்ணி விடாதீர்கள். எனக்கு சுயபிராணம், எனக்கு சுயமே கிடையாது. எனக்கு சுயம் புத்தகம் தான், என்னுடைய முகமும் புத்தகம் தான். நான் பேசவில்லை, புத்தகம் புத்தகம் பேசுகிறதாக தாங்கள் கருதி கொள்வோம். சுயபிராணம் அல்ல. எஸ்ஏபி அண்ணாமலை அவர்கள் இந்த புத்தகம் நிறையா படித்தா மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு பலன் கிடைக்கும்னு வார வாரம் நீங்கள் சாண்டில்யன் படிக்காத யவனராணி அப்புறம் நாலு நாள் இருபத்தஞ்சி பைசா குமுதம் வாரத்துக்கு ஒரு தடவை வந்தது, அப்புறம் பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்தது. அப்போ அப்படி வந்து வந்து விலை விலை கூட வந்துச்சு. அவர் வாசிப்பில் ஒரு சிகரம் தொட்டவர், வாசிக்க வச்சதில் தமிழ்நாடு இடத்துக்கு எஸ்ஏபி. சரி, அப்புறம் புனை இலக்கியத்தில் சோமவல்லியப்பன், சேதுராமன் சாத்தப்பன், இப்படி நிறைய பேர் எல்லாம் வெவ்வேறு துறை வெவ்வேறு துறை வல்லுநர்கள். புனை இலக்கியத்துக்குள்ளே யாரும் வரல.
ஐயா தமிழர்கள் ஐயா வந்தாங்க. வாழ்வரசி அப்படின்னு யாராவது படிச்சிருப்பீங்க. வாழ்வரசின்னு ஒரு நாவல் எழுதுனாங்க. நான் குறைத்து அதை குறைத்து ஒன்றும் எடை போடலை. ஆனால் அது வந்து ஒரு செட்டிநாட்டு இலக்கியத்திற்கு ஒரு முன்னோடியாக அந்த நூலை கருத்தில் கொள்ளலாம் என்பதற்கான இது இருக்குன்னு சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம் வச்சுருவோம். சரி, அடுத்து கரிசல் இலக்கியம் கி ராஜநாராயணன் ஒரு எழுதி புகழ் பெற்றார். கரிசல் இலக்கியம். கொங்கு இலக்கியம் R Shanmuga Sundaram, C R Ravindran இப்படி எழுதி அது ஒரு பக்கம் புகழ். அடுத்து நடுநாட்டு சொல், நடுநாட்டு இலக்கியம் விருத்தாச்சலம், விழுப்புரம், நெய்வேலி, அந்த பக்கம் கண்மணி குணசேகரன். இப்படியாக எல்லா பகுதிக்கும் வந்துச்சு. சரி, செட்டிநாட்டு இலக்கியத்திற்கு செட்டிநாட்டு இலக்கியம் என்று சொல்வதற்கு இந்த வட்டார வழக்கை மைய வச்சு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் ரொம்ப பேர் ஆட்சி வந்து வட்டார வழக்கு தான், அது ஏற்றுக்கவே முடியாது. அது வட்டார வழக்கே இல்லை, அது உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இப்படி ஒரு இப்படி ஒரு தகுதியுள்ள படைப்பு வேறு சமூகத்துக்கு கிடைத்திருந்தால் யானையில் அமர வைத்து இந்தியா முழுக்க சுற்றி வந்திருப்பார்கள். எப்படி யானையில் அமர வைத்து, குதிரையில் அமர வைத்து தமிழர்கள் உள்ள பகுதியிலெல்லாம் சுற்றி வந்திருப்பார்கள். இன்பவெளியை உட்கார வைத்து. அவர்கள் யானையிலும் குதிரையிலும் உட்கார முடியாது. ஆனால் பல்லக்கில் உட்கார வைக்கலாம். பல்லக்கில் உட்கார வைத்து நாம் அழைத்து வரலாம். பல்லக்கு இப்பொழுது சாத்தியமா? பல்லக்கில் வைத்து நாம் அழைத்து வர முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணியிருக்கலாம்? அதுக்கு நீங்கள் நல்லா கவனிக்கிறது. பல்லக்கில் வைத்து அழைத்து வருவதற்கு சமம் என்ன அப்படின்னா, நாம் எல்லாரும் படிப்பது தான். இதுக்கு மேலே ஒரு ஒரு படைப்பாளிக்கு இதுக்கு மேலே ஒரு அங்கீகாரம் கிடையாது. இது வந்து வந்திருக்காங்க, கோவையில் புத்தகம் வாங்கியவர்கள் வந்திருக்காங்க, படித்தவங்க வந்திருக்காங்க, படிக்க போகிறவங்க வந்திருக்காங்க, கையெழுத்து வாங்கி புகைப்படம் எடுக்க வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு அண்ணன் வைரம் அண்ணன் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு, எழுநூற்றி தொண்ணூறுரூவா அறநூற்றம்பது ரூபாய்க்குன்னு ரூபா கொடுத்து வாங்கிக்கணும். நீ ரூபாயே தர வேண்டாம், தொலைபேசி எண் கொடுங்க, புத்தகத்தை வாங்கிட்டு போங்க போதும், பணம் நீங்கள் முதல்ல அனுப்புங்க, எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க. ரைட்டு, படிக்கிறேன் எனக்கு பிடிக்கல, புத்தகத்தை கொடுத்துருங்க, பணம் திரும்ப அனுப்பிச்சிடும். இந்த உத்தரவாதம் இந்த கோயில் முன்னால் சொல்கிறேன். இது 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 கிடையாது, அது பொக்கிஷம். அது நீங்கள் படித்தால் அதை திரும்ப கொடுக்க உங்களுக்கு மனசு வராது. இதை பத்து பேர்த்திட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தோணும். அந்த படைப்பு சாதாரண படைப்பு இல்லை. ரெண்டு விஷயம் உங்களுக்கு. சென்னை சில்க்கு இயக்குனர் வந்திருக்கார், டி கே சந்திரன், ச சீதாராம், சங்கர் சீதாராமன் புரவலர். அவர் ஒரு வேடிக்கை நான் சொன்னேன், நான் சொன்ன கருத்தை உடனே வந்து இன்பாட்டை யாரும் சொன்னாங்க. நான் சொன்னேன், குமரகுருபரர் ஆசி பெற்றது இன்பவள்ளி விழாவுக்கு வந்திருக்கேன். என்னை வந்து சங்கர் சீதாராமன் வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தார் காலேஜ் வச்சுக்கு வந்து அப்படின்னு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கம்பன் வந்து என்னை அழைத்து கொண்டு வருகிறார் இந்த விழாவுக்கு, இன்பவள்ளியினுடைய விழாவுக்கு சொன்னேன். சொல்லிட்டு நான் பேசாமல் இருந்தேன். இன்னொருவர் யார், எம்சிஎன் யாரோ அவர் வந்தார். அவர் வந்து கம்பனே வந்துட்டாருன்னு சொன்னார். இதெல்லாம் வந்து திட்டமிட திட்டமிட்டு பணம் செலவழித்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த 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 மீனா அண்ணாமலை ஒவ்வொரு பாத்திரமும் ஒவ்வொரு ஒவ்வொரு பாத்திரமும் எந்த படைப்பில் நான் வந்து படிக்காத புத்தகம் இல்லை. எனக்கு பேரே புத்தக மணியன் தான் சொல்லுவாங்க. கிருத்திகா, அனுத்தமா, ஆர் சூடாமணி, ராஜகிருஷ்ணன், வாசந்தி, ரொம்ப பேர் வந்திருக்காங்க, பண்ணியிருக்காங்க. ஆனால் தகுதி இல்லாதவர்கள் புகழப்பட்டு விடுகிறார்கள், தகுதி உள்ளவர்கள் ஓரங்கட்டுப்பட்டு விடுகிறார்கள். கொண்டாடுவதை விட்டு விடுங்கள், கொண்டாட விட்டால் போயிடுது. புறக்கணிப்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி புறக்கணப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது இந்த படைப்பு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இதை இதை கையில் எடுக்கிறதுக்கு இப்போ ஆறு ஏழு வருஷம் ஆகுது. இதை இப்போ கொண்டாட தொடங்குவதற்கு ஏழு வருஷம். இந்த ஏழு வருஷம் என்ன ஆச்சு? இதற்கு யார் காரணம்? நீங்கள் தான், நீங்கள் தான் காரணம். போய் ஆதிச்சநல்லூர்லையும் கீழடியிலையும் போய் போய் தொலாவுறீங்களே, இங்கே இருக்க இவ்வளவு இவ்வளவு கொட்டி கிடக்க உள்ள இந்த புத்தகத்துக்குள்ளே உங்களுடைய வரலாறு கொட்டி கிடக்க. ஏன் ஏன் நீங்கள் அதை அதை கண்டுக்காமல் இருக்கீங்க? அது எந்த இது ஜாதி மதம் கடந்தது இந்த படைப்பு, ஜாதி மதம் கடந்த படைப்பு இது. உங்களுக்கு மட்டும் சொந்தமே கிடையாது. நான் கையில் எடுத்ததுக்கு காரணமே கூட்டு குடும்ப முறை. இப்போ கூட்டு குடும்பம்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் தான் இப்போ கூட்டு குடும்பம் ஆகிப்போச்சு. மாமனார் மாமி அப்பா அம்மா இல்லை, கூட்டு குடும்பம் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் கூட்டு குடும்பம். என்ன என்ன படைப்பு அது? இது இன்பவள்ளியாச்சி எழுதலை, அவங்க எழுதலை. அவங்க கையை பிடிச்சி பராசக்தி பாரதிக்கு, கவிஞர் கண்ணதாசனுக்கு, பாரதிக்கு, ஜெயகாந்தனுக்கு, இவரெல்லாம் பராசக்தி கையை பிடித்து எழுதி வைத்த பராசக்தி இன்பவள்ளிக்கு அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறார். அதுவும் பாருங்கள், கரிகாலன் வந்திருக்கார், ஜீவ கரிகாலன். அந்த புத்தகம் எங்கள் அவருடைய புத்தகம் நாங்கள் எங்கள் பதிப்பகத்தில் விற்றுட்ருக்கோம். நான் ஒரு காலத்தில் சின்ன வயசில் படிக்கிறதுக்கு புத்தகம் இல்லாமல் காசு இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்த்தாப்புல பாரதி புத்தகாலயம்னு ஒரு கடை இருக்கும். கோயம்புத்தூர் மதுரை பதினோரு பத்தே முக்காலுக்கு அந்த ட்ரெயின். அங்கே ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வந்து அவ்வளோ புத்தகத்தையும் அங்கே படிக்கலாம், படிச்சுட்டே இருப்பேன் ட்ரெயின் போகிற வரைக்கும். காசு கொடுத்து வாங்க புத்தகம் இல்லை. அப்படி ஏங்கினவனுக்கு இவ்வளோ புத்தகம் இருக்குது, படிக்க நேரம் இல்லை. எதை படிக்கிறது? எங்கிட்ட லட்சக்கணக்கான புத்தகம் இருக்குது, எதை படிப்பது? எப்படி கண்டுபிடிப்பு, அடையாளப்படுத்துவது எப்படி?
அப்போ கோட்டையூருக்கு ரோஜா வள்ளிக்கண்ணை பார்க்க போகும்போது இது படிச்சிங்களான்னு கேட்டுச்சு. நான் படிக்கலை அப்படின்னு சொன்னேன். அந்த புத்தகத்தை கொடுத்துச்சு. அதை வந்து அறநூற்றி முப்பது பக்கத்தை ஒரு இருபது நாளில் முடித்தேன். என்னை அப்படியே புரட்டி போட்டு விட்டது அந்த புத்தகம். ஒரு புத்தகம் என்பது படிப்பவனுடைய மனதில் அது ஏதாவது செய்ய வேண்டும், பிசைய வேண்டும், இதயத்தை பிசைய வேண்டும், மனசை பிசைய வேண்டும், அடுத்த அடுத்த நகர்வுக்கு நகர வேண்டும். இந்த புத்தகம் அது செய்திருக்கிறது. உங்களை ஒவ்வொருவரையும் செய்யும். ஏன் சொ சமூகம்னு சொன்னால், இப்போ ஒன்றும் இல்லாத எந்த எந்த ஜாதியின் பேரே நான் குறிப்பிட்டு சொல்லலை, ஒன்றும் இல்லாத அளவுக்கு டமார் அடித்து தட்டுவதும் தட்டுறாங்க. இவ்வளவு இதாக வச்சுட்டு நாம் அமைதியாக இருந்தால் எப்படி? ஏஆர் லட்சுமணன் ஐயா எழுதியிருக்காங்க, அதை பற்றி ஒவ்வொரு வீட்டில் இருக்கணும்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஏன்னா நான் உள்ளே போனால், புத்தகத்துக்குள்ளே போனால் ரொம்ப பௌத்தம் அதில் வருது. பௌத்தத்தை எப்படி நேசித்தோம், நம்முடைய மதம் எப்படி, இந்து மதம் எங்கே, சீனா எப்படி, ஜாதி, அந்த ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். உள்ளே போனால் நிறைய நேரம் ஆகும். இல்லை வேணாம், இதே போகிறேன். சரி சரி, ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். புத்தகத்துக்குள்ளே அவ்வளோ, ஏன்னா அவ்வளோ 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 விஷயம் அவ்வளோ விஷயம் இருக்குது. மீனா மீனாவுடைய திருமணம் வையாசி பத்தொம்பதுங்கிறது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த வைகாசி பத்தொம்பது, அது ஒரு அஞ்சு நாள் கல்யாணம் தொடங்கி பத்தொம்பது வந்து முடியுது. அது வரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்களில் வீட்டில் பெரியாச்சி சொல்கிறாங்க, ஆத்தி இப்போ தான் பேசி முடிச்சிருக்கு, என்ன கல்யாணம் கல்யாணம் முடியலை, அதுக்குள்ளே மாப்பிள்ளை வந்து வந்து போகிறாங்களே, இப்படி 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 வந்து வந்து போகிறாங்களே, அது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அது அது கேட்கும். அது வரலாறு. அதுக்குள்ளே போனீங்கன்னா அது அது பெரிய வரலாறு போயிடும். அந்த மீனா அண்ணாமலை உறவு, அந்த மீனா அண்ணாமலை சொல்லும்போது மீனாட்சி அம்மன் சுந்தரேசன் ஒரு வரி போடும். அண்ணாமலை சுந்தரேசன் வந்து மீனாட்சி மீனாட்சி மீனா ஒரு வரி போடும். எவ்வளவு எவ்வளோ நுட்பமாக ஏழு வருஷம் ஏழு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதியிருக்காங்க. நீ ஒன்றும் பல்லக்கில் சுற்றிட்டு வரேன்னு சொன்னாலும் இது இல்லை, அது சாதாரண விஷயம் இல்லை. அப்புறம் அவங்க விருது, தமிழக அரசு விருதெல்லாம் சொல்லுவாங்க. விருதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நம்ம படிக்கிறதுக்கு மேலே விருது ஒரு விருதே கிடையாது. நம்ம ஆயிரக்கணக்கான வாசகர்கள் படிக்கிறது தான் அவங்களுக்கு தரக்கூடிய பெரிய விருது. இதை வந்து செய்யணும். அப்புறம் ஞான விருதுகள்லாம் பற்றி சொன்னாங்க. மீனாட்சி புத்த நிலையம் முருகப்பன் வந்திருக்காரு, செல்லப்பன் பையன். ஜெயகாந்தனுக்கு ஞானபீட விருது வாங்கும்பொழுது நாங்கள் இருவரும் அவரோட போயிருந்தோம், டெல்லிக்கு போயிருந்தோம். அப்துல் கலாம் வந்து எப்பவுமே ஜனாதிபதிகிட்ட விருது பெறுபவர்கள் போய் தான் வாங்கணும், அதுதான் மரபு. புரோட்டோகால் படி குடியரசுத் தலைவர்கிட்ட போய் இவங்க வாங்கணும். இவர் என்ன பண்ணார், அப்துல் கலாம் என்ன பண்ணார், ஜெயகாந்தன் பின்னால் உட்காந்துருக்காரு. இவர் மடமுடன்னு குடியரசுத் தலைவர் ஜெயகாந்தன்ட்டு ஓடிட்டார். பதறாங்க காவல் உட்காந்துருந்தவங்கெல்லாம், என்ன இப்படி ம மரபை மீறி நம்ம ஓடுறாரு என்ன. பரவாயில்ல, நம்முடைய மரபை மீறி இப்படி குடியரசுத் தலைவர் ஓடுறாருன்னு கட்டுப்படுத்த முடியலை. இவர் ஓடி போய் கொடுத்துட்டு அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவார் பார்த்து, ஜேகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தீபாவளி மலரில் அந்த பூனை கதை வந்தது, அக்ரஹாரத்தில் ஒரு பூனை கதை. நாங்கள் தீபாவளி மலரில் படிச்சுட்டு நானும் சிதம்பர சாஸ்திரியும் ரொம்ப கொண்டாடுறோம் அப்படின்னு ஜேகேட்ட பார்த்து பேசுகிறார். அந்த கதை அந்த கதையை படிச்சுட்டு அப்படி எவ்வளோ விஷயம் உள்ளே போனால் இது கம்பேர் பண்ண முடியாது. ஐயா ராஜாராம் ஐயா, இப்போ நான் வந்து சும்மா படிச்சிருக்கேன். ராஜாராம் ஐயாவும் வள்ளிக்கண்ணு அதை கரைச்சி குடிச்சிட்டாங்க. நான் படிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன், அவங்க கரைச்சி ரெண்டு பேரும் குடிச்சிருக்காங்க, அவங்க விரிவாக பேசுவாங்க. நான் காலம் கருதி முடிச்சுக்கிறேன். ஒரு ஒரு தகவல், தங்கம் விளக்காக இருந்தாலும் அது தூண்டி விடுவதற்கு வேணும். நான் முருகப்பன் நாங்கள் டெல்லியில் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு ஒரு புத்தகம், இந்த மாதிரி ஒரு கை புத்தகம் தரப்பட்டது. யார் யார் இந்த விருதாளர்களை சிபாரிசு பண்ணது அப்படின்னு. அப்போ ஜெயகாந்தனுக்கு யார் சிபாரிசு பண்ணது? ஆங்கிலத்தில் ஐயா தமிழர்கள் ஐயா. பலமாக கை தட்டுங்க தட்டுங்க. இது கூட இப்போ தான் சொன்னாருங்க. அதுக்கு என்ன, தமிழர்கள் ஐயா ஜெயகாந்தனை சிபாரிசு பண்ணி அந்த புத்தகத்தை நாங்கள் பார்த்தோம். இப்படியாக இது வந்து எந்த பரிசும் கிடைக்கலைங்கிறதுக்கு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இது இன்னும் பல விருதுகளை பல கொண்டாட்டங்களை இது நடத்தும். இந்த இந்த பெரிய உங்களையெல்லாம் பார்த்து பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த திரு சங்கத்து தலைவர் வ வைரவன், சொக்கலிங்கம், லட்சுமணன், வள்ளியப்பன், ஆதியப்பன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எம்சிஎன் மாணிக்கத்தும் அளவாக்கோட்டை சீனிவாசன் சீனிவாசன் புஸ்தகம் படிச்சுட்டார், அது ஒரு சந்தோஷம். எம்சிஎன் மாணிக்கம் அவர் இன்றைக்கி நாளைக்கு தொடர்பு இல்லை. அவர் ஏறத்தாழ ஒரு முப்பது வருஷம், நீங்கள் பதிப்பகம் தொடங்கி நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. பொண்ணு விழா வரப்போகுது, வாங்கிட்டே இருப்பார். புத்தகம் வாங்கி வங்கியில் பணம் கட்டுவார், புத்தகம் வாங்கி எல்லாத்துக்கும் அனுப்புவார், கொடுப்பார், அவர் படிச்சுட்டே இருப்பார். அவர் ரோஜாவுடைய திருமண நிச்சயத்தின் போது சந்திக்கிற வாய்ப்பு பே பேசணும். இந்த கோவை விழா சாத்தியமாச்சு, இந்த விழா சாத்தியமாக இருக்குது, இன்னும் பல ஊர்கள் சாத்தியமாகும். அப்புறம் Chennai silk Chandran, T K Chandran வந்திருக்கார். ஒரு நிமிஷம் உங்கள் தலையை காட்டுங்க, கொஞ்சம் அப்படி காட்டுங்க, கொஞ்சம்.
அவர் ஒரு எழுத்தாளர். எழுத்தாளர் என்பதை விட ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து திருமண வீட்டில் ஒரு புத்தகம் போட்டு கொடுக்குறோம், ஒரு பிஸ்கட் பாட்டு போட்டு கொடுக்குறோம், ஒரு சட்டி வச்சு கொடுக்குறோம், ஒரு பாத்திரம் வச்சு கொடுக்குறோம். இதுதான் நம்ம நம்முடைய மரபு. திருமணம் ஒரு தேங்காய் பழம் போடுறோம், அவங்க அவங்க வசதிக்கு தகுந்தாப்புல ஏதாவது போட்டு கொடுக்குறோம். அவர் அவர் திருமணத்துக்கு என்ன பண்ணார், சென்னை சில்க் சந்திரன் வந்து இப்போ அது ரெண்டு மூணு திருமணத்துக்கு அவன் குடும்பத்துக்கு பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டார், இப்போ மதுரை தமுக்கம் மைதானத்தில் கண்காட்சி நடக்குது இல்லைங்களா? தமுக்கம் மைதானத்தில் புத்தக கண்காட்சி போயிருந்தால் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி வரிசையாக புத்தகம் அடிப்பார். அவர் என்ன சொல்லிட்டார், உங்கள் கடையை கொண்டு வந்து இங்கே வைங்க, உங்கள் பதிப்பகத்தை கொண்டு வந்து எங்கள் கல்யாண மண்டபத்தில் வைங்க, வேணுங்கிறவங்க அந்த புஸ்தகத்தை எடுத்துகிட்டு போட்டு. இதுக்கு கை தட்டுங்க. இது இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு புத்தகம் கொடுக்கறது வேறு, ரெண்டு புத்தகம் கொடுக்கறது வேறு. புத்தகத்தை பூரா அடுக்கி வேணுங்கிறத எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னால் அவங்க வேணுங்கிறவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அது எடுத்துகிட்டு போகிறத பற்றி பரவாயில்ல. அது பெங்களூரில் இருந்த ஒரு அம்மா வந்து, ஐயா நான் கேட்ட புத்தகமே இல்லை, எப்போ அனுப்புகிறீங்க, ஏன் என்னென்னு. இல்லை கல்யாணம் இல்லை, நான் அனுப்புகிறேம்மான்னு. அப்படி கொ கொரியரில் அனுப்பிச்சோம். அதுவும் பில்லு கொடுத்தாரு. இல்லாத புத்தகத்தை கேட்டார். இப்படி புத்தக வாசிப்பை நீங்கள் ஊக்க ஊக்குவிக்க வேணும். நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, இதன் தூக்கி நிறுத்துது இந்த புத்தகம். இதுதான் முக்கியம். இந்த புத்தகம் உங்கள் மனசுக்குள்ளே எண்ணத்தை மா மாற்றத்தை ஏற்படுத்தும். அறிவியல் வளர்ச்சி, கணினி வளர்ச்சி எங்கேயோ போயிடுச்சு. நம்ம பேரம்பேத்திகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியலை. நம்மளோட ஷா ஷார்ப்பாக இருக்குது பிள்ளைங்க, அவங்களுக்கு தீனி. இந்த பண்பாடு கலாச்சாரத்தை காப்பது எப்படி? இந்த வாசிப்பு தான், புத்தகம்தான். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. இந்த மண்டபத்தில் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்த இந்த சங்கத்து அவ்வளோ அனைத்து நண்பர்களுக்கும், என்னை இந்த புத்தகம் வெளியிட்ட ஜீவா கரிகாலன் அவர்களுக்கும், என்னை வாசிக்க வைத்த ரோ ரோஜா ரோஜா வண்டிகள் அவர்களுக்கும் நன்றி கூறி, எல்லாம் நிறையா வா விருதுநகர், சிவகங்கை, மேலூர், மதுரை, திண்டுக்கல்லாம் எல்லாம் வந்திருக்கீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இது ரெண்டாவது மறுபடியும் புத்தகம் தொலைபேசி எண்ணையும் பெயரையும் கொடுத்து விட்டு புத்தகத்தை இப்பொழுது எடுத்துச் செல்லலாம். பணம் த பிறகு பார்த்தாங்க வங்கி கணக்கு கட்டலாம். அப்படியும் க க படித்த பிறகு பிடிக்கவில்லை என்றாலும் புத்தகத்தை திரும்ப கொடுத்து விட்டு பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இது உறுதி, இது உத்தரவாதம். நன்றி, மகிழ்ச்சி அனைவருக்கும்.